வணக்கம். செய்திகளை வழங்குவது நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி மூன்றாவது முறையும் நீடிக்கும். நியூஸ் எயிட்டீன் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியீடு. பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து முதல் முன்னூற்று எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும் என நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்பில் தகவல். இந்தியா கூட்டணி நூற்று இருபத்தைந்து முதல் நூற்று நாற்பது இடங்களை பிடிக்கும் என கணிப்பு. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முப்பத்தாறு முதல் முப்பத்தொன்பது இடங்கள் வரை வெற்றி பெறும் என நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்பில் தகவல். அதிமுக இரண்டு இடங்கள் வரையும் பாஜக மூன்று இடங்கள் வரையும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கணிப்பு. ஏழு கட்டங்களாக நடைபெற்ற மக்களவை தேர்தல் நிறைவு. நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதால் ஏற்பாடுகள் தீவிரம். கடைசி கட்டமாக ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நேற்று அமைதியாக நடந்து முடிந்த வாக்குப்பதிவு. அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. சந்தர்ப்பவாதிகளால் உருவான இந்தியா கூட்டணியை மக்கள் நிராகரித்து விட்டதாக பிரதமர் விமர்சனம். பாஜகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த மக்கள் வாக்களித்துள்ளதாக கருத்து. டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை. இருநூற்று தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என காங்கிரஸ் தலைவர் கார்கே உறுதி. வெற்றியின் முகட்டில் இந்தியா கூட்டணி இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். வாக்கு எண்ணிக்கையின் போது அதிகமான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என கூட்டணி கட்சியினருக்கு வேண்டுகோள். தமிழ்நாட்டில் அதிமுகவை கடந்து பாஜக வளர்ந்துவிட்டது. தமிழிசை சவுந்தரராஜன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு பிரத்யேக பேட்டி. சேலத்தில் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் தணிந்த வெப்பம். தஞ்சை, திருவாரூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை.
தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வேலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூரிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணிப்பு. சென்னை புழல் அருகே பனிரெண்டு வயது சிறுவனை கடித்த ராட்வெய்லர் உள்ளிட்ட இரண்டு வளர்ப்பு நாய்கள் முகம், காது உள்ளிட்ட உடலின் பல்வேறு இடங்களில் கடித்து குதறியதால் மருத்துவமனையில் அனுமதி. கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் தியானத்தை நிறைவு செய்தார் பிரதமர் மோடி. திருவள்ளுவர் சிலையின் பாதத்தில் ரோஜாப்பூ மாலை வைத்து மரியாதை செலுத்தினார். உச்சநீதிமன்றம் அளித்த கெடு முடிந்ததால் இன்று மீண்டும் சிறை செல்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஜாமீன் வழக்கில் வரும் ஐந்தாம் தேதி முடிவு என டெல்லி நீதிமன்றம் அறிவிப்பு. இருபது ஓவர் உலகக்கோப்பை பயிற்சி போட்டியில் வங்கதேசத்தை வீழ்த்திய இந்திய அணி அதிரடியாக விளையாடி அரை சதம் விளாசிய ரிஷப் பந்த். இருபது ஓவர் உலகக்கோப்பை முதல் போட்டியில் டாஸ் வென்ற அமெரிக்கா பந்து வீச்சு. நிதானமாக ரன் சேர்த்து வரும் கனடா அணி வீரர்கள். நாடு முழுவதும் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என தெரிய வந்துள்ளது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக தமிழ்நாட்டில் அதிக இடங்களை வெல்லும் என கருத்து கணிப்பு முடிவுகளின் மூலம் அறிய முடிகிறது.
நாடு முழுவதும் ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவைத் தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக நடத்தப்பட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைந்தது. தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நாடு முழுவதும் நடத்திய நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் இதற்காக தொன்னூற்றி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் மன ஓட்டத்தை துல்லியமாக கேட்டறிந்தது. இந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி முப்பத்து ஆறு முதல் முப்பத்து ஒன்பது மக்களவை இடங்களில் வெல்லும் என்று தெரியவந்துள்ளது. பாஜக கூட்டணிக்கு ஒன்று முதல் மூன்று இடங்களும் அதிமுகவிற்கு இரண்டு இடங்கள் வரை கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் நியூஸ் எயிட்டின் மெகா கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணிக்கு அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்கள் ஆதரவு கிடைத்துள்ளது.
இதில் காங்கிரசுக்கு பதிமூன்று சதவிகிதமும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு முப்பத்தி ஆறு சதவீதமும் கிடைக்கும் என்று தெரிய வந்துள்ளது. அதிமுக கூட்டணிக்கு இருபது சதவீதமும் வாக்குகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக நியூஸ் எயிட்டின் மெகா கருத்து கணிப்பில் அறிய முடிகிறது. கேரளாவை பொறுத்தவரை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு பதினைந்து முதல் பதினெட்டு தொகுதிகளும், பாஜக கூட்டணிக்கு ஒன்று முதல் மூன்று தொகுதிகளும், இடது ஜனநாயக முன்னணிக்கு இரண்டு முதல் ஐந்து இடங்களும் கிடைக்கும் என்று நியூஸ் எயிட்டின் மெகா கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. கர்நாடகாவில் மொத்தமுள்ள இருபத்தெட்டு தொகுதிகளில் பாஜக மதச்சார்பற்ற ஜனதா தளம் கூட்டணிக்கு இருபத்து மூன்று முதல் இருபத்தி ஆறு இடங்கள் கிடைக்கும் என்றும், காங்கிரஸ் கூட்டணிக்கு மூன்று முதல் ஏழு இடங்கள் வரை கிடைக்கும் என்றும் கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. ஆந்திராவை பொறுத்தவரை பாஜக தெலுங்கு தேசம் கூட்டணிக்கு பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு மக்களவைத் தொகுதிகளும், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு ஐந்து முதல் எட்டு மக்களவை இடங்களும் கிடைக்கும் என்றும், காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலங்கானாவில் மொத்தமுள்ள பதினேழு மக்களவை இடங்களில் பாஜகவிற்கு ஏழு முதல் பத்து இடங்களும், காங்கிரஸ் கட்சிக்கு ஐந்து முதல் எட்டு இடங்களும், பி ஆர் எஸ் மற்றும் ஏ ஐ எம் I am கட்சிகளுக்கு மூன்று முதல் ஐந்து இடங்களும் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.
நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் நாடு முழுவதும் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு முன்னூற்று ஐம்பத்தைந்து முதல் முன்னூற்று எழுபது இடங்கள் கிடைக்கும் என தெரிய வந்துள்ளது. இந்தியா கூட்டணிக்கு நூற்று இருபத்தைந்து முதல் நூற்று நாற்பது தொகுதிகள் வரை கிடைக்கக்கூடும் என அறிய முடிகிறது.
தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நாடு முழுவதும் நடத்திய நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் இதற்காக தொன்னூற்று ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் மன ஓட்டத்தை துல்லியமாக கேட்டறிந்தது. அந்த அடிப்படையில் நாட்டிலேயே அதிகபட்சமாக எண்பது மக்களவை தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல்களைப் போலவே இந்த மக்களவைத் தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆதிக்கம் செலுத்துகிறது.